மத்தவங்க எல்லாம் பதினஞ்சாயிரத்துக்கு செல்லு வச்சிருக்காங்கன்னு பணத்து முறைனால ஒன்றரை லட்சத்துக்கு ஐபோனு வாங்கி வச்சிருந்தேன். மணப்பாறை பைபாசில பத்து ஏக்கர் நிலம் வாங்கி போட்டு இருந்தேன். பொண்டாட்டிக்கு தெரியாம அஞ்சு லட்சம் பேங்குல சேர்த்து வச்சிருந்தேன். பிள்ளை குட்டிக்காக இருநூத்தி ஐம்பது ரூபாய் நகை வச்சிருந்தேன். காசு இம்புடு தூரத்துக்கு வந்துருச்சு, என்ன செய்யறதுன்னு கரூர்ல ஒரு பொம்பளைய சேர்த்து வச்சிருந்தேன்.
ஆஹா,
அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் எந்த நிலையாச்சு. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்தேன். அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், நாலு மரசு நெல்லு வச்சிரு, நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் எந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் எந்த நிலையாச்சு.
அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையால். ஹலோ, அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு.
குடிதா வேணாமப்பா குடும்பம் கெட்டு போகுமப்பா.
ஆ
குடிதா வேணாமப்பா குடும்பம் கெட்டு போகுமப்பா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல,
அட அப்பவே சொன்னாங்கன்னு யாரும் கேட்கல,
அட நானும் கேட்கல.
நானும் கேட்கல,
விடிஞ்சா பொழுதடைஞ்சா டாஸ்மாக் கடைய தேடி நடையா நடந்து அதை எண்ணி பார்க்கல.
அதை என்னை பார்க்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு விட்டேன்.
அண்டா குண்டாவை எல்லாம் அழக வச்சு கொடுத்து விட்டு,
பொண்டாட்டி கொலுச வித்து பீருதான அடிச்சு விட்டேன்.
பொண்டாட்டி கொலுச வச்சு விடிய விடிய அடிச்சு விட்டு,
எல்லாமே முடிஞ்ச பின்னே குடலம் தாண்டா வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே கண்ட கண்ட பாலாரி சரக்கடிச்சு குடலம் தாண்டா வெந்தது. இருபது வருஷமா பொண்டாட்டி பிள்ளைய பெத்த தாய் தகப்பன் வேலை வெட்டிக்கு போகாம தண்ணிய மட்டும் இருபது வருஷமா குடிச்சவனுக்கு பார்வை இப்போ மங்குது. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்தேன்,
ஆடு வச்சிருந்த ஐம்பது சவாரி ஆடு வச்சிருந்த.
அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், நாலு மரசு நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன்.
போச்சு குடியா இந்த நிலையாச்சு.
அத்தனையும் போச்சு குடியா இந்த நிலையாச்சு.
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு,
ஆ
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு புதுசா குடிக்கையில மேல பறந்தோம்.
நான் புதுசா குடிக்கையிலே மேலே பறந்தோம்.
இருக்கிற விஷமிதுடா, இருக்க இருக்க கொல்லதடா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல.
அப்பவே சொன்னாங்க யாரும் கேட்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு,
அண்டா குண்டாவை எல்லாம் அழகு வச்சு கொடுத்ததுன்னு
போட்டிருந்த செயினை வித்து கூட்டு சேர்ந்து அடிச்சதுண்டு.
ஈன வச்சு கொடுத்ததுண்டு அடிச்சதுண்டு.
வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி ஐயா தமிழகத்துல பிறந்த என் முப்பாட்டை சொன்ன ஒவ்வொரு நல்ல வார்த்தைகளையும் கள்ளிச்சேரி எம் கே ஆர் மதிக்கிறேன். குடிச்சது போதும் என் தமிழே, நூறாண்டு காலம் பிள்ளை குட்டியோடு மனைவியோடு அம்மா அப்பாவோட சொந்த பந்தத்தோட நீங்கள் எல்லாம் நூறாண்டு காலம் வாழணும்னு குடிச்சாளுக்கு மட்டும் இந்த பாட்டை கேட்கும் போது எரிச்ச மசிராத்தியா இருக்கேன், நீ மோத்தாங்கம்மானு வஞ்சாலும் என் தாய்மார்கள்லாம் நிம்மதியா இருக்கணும்னு மேடை மேடைக்கு எத்தனை பேச்சு வாங்கினாலும் இந்த பாட்டை படிக்கிறேன். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது சம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், நாலு மரச நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அத்தனையும் போச்சு குடியா இந்த நிலையாச்சு. அத்தனையும் போச்சு.
இந்த நிலையாக்கி. சரி ஆமா,
ஒரே விஷயம், இன்னைக்கு தமிழ்நாட்டுல பொண்ணு கிடைக்கல யாருக்குமே. இங்கிட்ட ஒரு ஆள் சிரிக்கிறத பார்த்தா கல்யாணம் பண்ணாம தெரியா? ஆண்கள் பெருத்து விட்டார்கள், பெண்கள் குறைந்து விட்டார்கள். ஆனால் அதனால என்ன சொல்ல வரேன்னா, இந்த பெண்களுக்கு ஒரு பாட்டு வச்சிருக்கேன்.
எதனால இன்னைக்கு நிறைய பேரு பொம்பளை பிள்ளைய கரையேத்தி விட்டு இன்னைக்கு தற்கொலை நிலைமை வருதுடா? ஏன் இருபது லட்சம் முப்பது லட்சம் வாங்கி மாப்பிள்ளைக்கு செய்முறை செய்யணும்னு சீர்வரிசை செய்யணும்னு எத்தனையோ தாய்மார்கள் கஷ்டப்படுது. அதுக்காக ஒரு பாட்டு பாட போறேன். வரதட்சணை கேட்பவனெல்லாம் ஆம்பளை இல்லை, இது ஊரை கூட்டி கல்யாண மண்டபத்தை அடிக்கிற கொள்ள. வரதட்சணை கேட்பவனெல்லாம் ஆம்பளை இல்லை, இது ஊரை கூட்டி கல்யாண மண்டபத்துல அடிக்கிற கொள்ள. கட்டிய மனைவிய நீயும் தான் பெட பேசலாமா? காசுக்காக பெண்களை நீயும் கல்யாணம் செய்யலாமா? அட வரதட்சணை கேட்பவனெல்லாம் ஆம்பளை இல்லை, இது ஒரு கூட்டி கல்யாண மண்டபத்துல அடிக்கிற கொள்ள.
ஓஹோ,
பெண்களுக்காக பாரு, அப்படியே இருக்கீங்களே என்ன மேடம்?
கை தட்டுங்க.